dmdk தலைவரும் நடிகருமான captain vijayakanth அவர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலன் அளிக்காமல் கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி காலை உயிரிழந்தார். இவரது இறப்பிற்கு பலரும் அஞ்சலி செலுத்தினார்கள். இந்த நிலையில் நடிகர் விஜய் அவர்கள் captain vijayakanth அவர்களின் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த வந்தபோது கூட்டத்தில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் விஜய் மீது செருப்பை வீசி எறிந்தார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியதைத் தொடர்ந்து ரசிகர்கள் வேதனை உற்றனர். இதைத் தொடர்ந்து இன்று விஜய் மக்கள் இயக்கத்தின் தென் சென்னை மாவட்ட தலைவராக பொறுப்பு வகித்து வரும் கா. அப்புனு என்பவர் கோயம்பேடு காவல் நிலையத்தில் புகார் ஒன்று அளித்துள்ளார். அந்த புகாரில் கடந்த 28/12/2023 அன்று நடிகர் திரு captain vijayakanth அவர்களின் இறப்பிற்கு துக்கம் விசாரிப்பதற்காக இரவு சுமார் 10:30 மணி அளவில் தளபதி விஜய் அவர்கள் சென்னை கோயம்பேட்டில் உள்ள விஜயகாந்த் திருமண மண்டபத்திற்கு வருகை தந்திருந்தார். அப்போது தளபதி விஜய் அவர்களின் மீது அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் காலணியை கழற்றி தளபதியை நோக்கி எறிந்துள்ளார். இதனால் தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த தளபதி விஜய் அவர்களின் ரசிகர்கள், அவர்களின் சொந்தங்கள் மற்றும் அவர் மீது பாசத்தை வைத்துள்ள ஒட்டுமொத்த மக்களின் மனதை புண்படுத்தும் வகையிலும் அருவருக்கத்தக்க இம்மாதிரியான செயலில் ஈடுபட்ட அந்த நபரை கண்டுபிடித்து அவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கும்படியும் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று அந்த புகாரில் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரம் ஆகிவிட்ட நிலையில் தற்போது புகார் அளிக்கப்பட்டிருப்பது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.